spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம், வருஷ பலன்கள் பார்க்குறோம். அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களுடைய பலன்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அதிகமாக மெல்ல செல்லக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த வருஷத்தில் இப்போ பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திரை மாத பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ இந்த சித்திரை மாதம் அப்படின்றது விசுவாச வருஷத்தில் தொடங்குது. இந்த வருஷம் எப்போ தொடங்குது, இந்த மாதம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் சித்திரை மாதம் ஆங்கில தேதி 14/4/2025 உயர்ந்த கிழமையான திங்கக்கிழமையில் தொடங்குது. இது முடிகிறது அப்படின்றது 14/5/2025 வரையிலும் இந்த சித்திரை மாதம் இருக்குது. சித்திரை மாதம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம் அப்படின்றதையும் சொல்லுவோம். நம்ம அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு முன்னோர்களும் மூத்தோர்களும் பெரியோர்களும் என்ன பண்ணுவாங்க, திருமணமான தம்பதிகளை ஆடி மாதத்தில் சேர வேண்டாம்னு சொன்னக்கூடிய காரணம் என்ன அப்படின்னாக்க, ஆடியில் கூடினா சித்திரையில் குழந்தை பிறக்கும், சித்திரையில் அக்னி நட்சத்திரம் அந்த குழந்தையோட உடம்பு சூடு தாங்காது அப்படின்றனால நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு நற்பலன்களையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்குற காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகள் என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு 23/4/2025 வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வருஷத்துக்கு 8 நாள் தான் வரும். அப்போ வாஸ்து புருஷர் கண் விழிக்கக்கூடிய நேரம், நம்ம அந்த வாஸ்து பூஜை பண்ணக்கூடிய நேரம் காலையில் 8:04லேருந்து 9:34க்குள்ளார வாஸ்து பூஜை போடக்கூடிய நேரம். சரி, அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க 25/4/2025 திருவண்ணாமலையில் ஸ்ரீ ரமண மகரிஷி பிறந்த 75வது ஆராதனை தினம் அந்த 25/4 கொண்டாடப்படுது. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 27/4/2025 சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 30/4/2025 நம்ம எல்லாருமே, அதாவது நம்ம கொண்டாடுறோமோ இல்லையோ, நகைக்கடைக்காரங்க கண்டிப்பாக அதை கொண்டாடுவாங்க. அது என்ன அப்படின்னாக்க அக்ஷய திருதியை. சூரியனும் சந்திரனும் சம உச்ச காலகட்டங்களில் வர்றதுக்கு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை பற்றி நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். இப்போ அந்த அக்ஷய திருதியை வரக்கூடிய காலகட்டங்கள் 30/4/2025. பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட புதந்தமான புதன்கிழமையில வருது அக்ஷய திருதியை.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 4/5/2025. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க சூரியன் பரம உச்சத்தில் வர்றது மேஷத்தில். அந்த பரம உச்சத்தில் வர்றது தான் அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பத்தில் எந்த விதமான சுபகாரியங்களும் நம்மளுடைய சார்ந்தவங்க கொண்டாட மாட்டாங்க. இந்த அக்ஷய இது அக்னி நட்சத்திரம் 4லேருந்து 21 வரலும் இருக்குது. அது வைகாசியில் வந்துடுது. அப்போ அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 12/5/2025 திங்கக்கிழமை. எல்லா பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேஷ தினங்கள் உண்டு. இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பேர் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பேர். அதை தவிர இந்த காலகட்டங்களில் மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய காலகட்டம் வரலாறு புகழ்பெற்றது, உலக புகழ்பெற்ற மதுரையில் உள்ள கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய நாள் அந்த 12/5/2025 திங்கக்கிழமை. சரி, இதுக்கு அடுத்தது இந்த விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்ற பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷத்தில் சூரிய பகவானும், அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் குரு பகவானும், நாலாம் இடமான கர்க்கடகத்தில் செவ்வாய் பகவானும், மற்றும் ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், புத பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த சித்திரை மாதம் பிறக்குது. இந்த சித்திரை மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்றது சொன்னோம். இதில் இந்த காலகட்டங்களில் ரெண்டு மெல்ல செல்லும் கிரக பயிற்சிகள் இருக்குது. அந்த ரெண்டு கிரகங்கள், ஒன்று ராகு, இன்னொன்று கேது, அடுத்தது குரு பயிற்சி. இதை பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது விஸ்வாவசு வருஷத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் பார்த்தீர்களேயானால் வரக்கூடிய கிரகச்சாரங்களில் மிக முக்கியமான கிரகச்சாரம் அப்படின்னு கிரக கோள் சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு கேதுவின் பெயர்ச்சி 26/4/2025 வருது. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. ஏன்னா ராகு கேத்துன்றது வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் மாறக்கூடியது. இப்போ நம்ம மாச கிரகங்களை பற்றி பேசுகிறோம், அதாவது சித்திரை மாதத்தை பற்றி பேசுகிறோம். எப்படியும் ராகு கேது பெயர்ச்சியின் தனியாக வீடியோ போடுவோம். அதை தவிர குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. குரு பெயர்ச்சி 11/5/2025 நடக்கிறது. குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம்னா ராகு மீன ராசியிலிருந்து அப்பிரதட்சணமாக சுற்றுவார். அதனால் வந்து கும்பத்துக்கும், கேது கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வர்றார்.
இந்த மாதம் சித்திரை மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் வக்கர கதியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 4 நாட்கள் மட்டுமே இந்த மாதம் பிறந்ததுலேருந்து வக்கரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போய் இருக்கார். இதற்கு மேலே பரிவர்த்தனை யோகமும் வருது. குருவும் சுக்கிரனும் இந்த மாதம் மொத்தம் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். ஏன்னா 11ஆம் தேதி 11/5 தான் மாறுறார். அதனால் மாத கடைசி சித்திரை மாத கடைசியில் தான் குரு பெயர்ச்சி வருது. அது வரலும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக குருவும் சுக்கிரனும் அவரவர்கள் வீட்டில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதில் வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கார், வக்கர நிவர்த்தியும் அடைகிறார், பெரிய விசேஷம். அடுத்தது பார்த்தாலேயானால் புதன். புதன் வந்து இந்த மாதம் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 தேதி வரலும், இந்த மாதத்தினுடைய 15 தேதி வரலும், அதாவது 30/4/2025 வரலும் பார்த்தீங்கன்னா புதன் மீன ராசியில் நீச்சப்படுறார். என்ன சார் இது, நீச்சப்படுறாரே புதன்னா நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் அமையிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். கல்விக்கு அப்படின்னு சொல்லிங்கன்னாலே புதனை எடுக்காமல் இருக்கவே முடியாது. எந்த ஒரு நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயங்களை எடுத்து நுண்ணறிவு செய்து பார்க்கணும் அப்படின்னாலே அதுக்கு புதனுடைய இது வேணும். புதன் இப்போ நீச்சப்பட்டிருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையில் இந்த மாதத்தில் இருக்கார். சரி, அதற்கடுத்து உண்டான இன்னொரு கிரகம் பார்த்தேனால் சூரியன். சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இந்த மாதம் வந்து சித்திரை மாதம் எப்போவுமே மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய், சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய், அதாவது மேஷத்தினுடைய அதிபதியான செவ்வாய் பார்த்தால்னா இந்த மாதம் மொத்தம் நீச்சப்பட்டு போயிருக்கார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரத்தினுடைய முக்கியமான நிகழ்வுகள். ஏன்னா புதன் நீச்ச பங்கம் அடைகிறார், சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார், பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கார். அதை தவிர செவ்வாய் நீச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய்க்கு வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார். இதெல்லாம் வச்சு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், எந்த அளவு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத mesham முதல் மீனம் வரை ஒன்னொன்னாக இப்போ பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திரன். இந்த சந்திர பகவான் மிகவும் வேகமாக செல்லக்கூடிய ஒரு கிரகம். ஒரு 2.25 நாளில் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போவார். சரி, இப்போ நம்ம வந்து இந்த மாத பலனை பார்க்க வரும்போது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களும் இந்த மாதத்தில் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களும் வச்சு நம்ம இப்போ பேசுகிறோம். மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறது இந்த மாதத்தில் வந்து ராகு, கேது மற்றும் குரு. குரு மாத கடைசியில் போகிறார், அதனால் அடுத்த மாதத்தில் பார்த்துக்கலாம். இந்த மாதத்தில் வந்து ராகு கேதுவினுடைய மாற்றங்கள் என்ன ஒரு விளைவை கொடுக்கும்.
சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி. என்ன சார் எடுத்த உடனேவே இவ்வளோ பெரிய குண்டை போடுறீங்க, அஷ்டமத்து சனியை சொல்லிட்டீங்களே சார், என்ன சார் இது? 8ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கார். அதனால் வந்து உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் வேலையில் மாற்றம் வரும். தொழிலில் உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்களால் பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இதனால் அஷ்டமத்து சனிக்கு உண்டான பரிகாரங்களை செஞ்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4, 11 அதிபதி. அதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். எது நினைத்தார்களோ அது நிச்சயமாக சம்பவிக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் அதிகமான முயற்சி போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால மேல் படிப்பு காரணமாக வெளிநாடு வெளியூர் போய் வரக்கூடிய வாய்ப்புகள். அஷ்டம சனின்றதுனால வீட்டை விட்டு பிரிந்து போக வேண்டிய கட்டாயமும் வரும். 9ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால படிப்புக்காக வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்திலும் 9ஆம் அதிபதியான குரு 11ஆம் இடத்திலும் இருந்து பரிவர்த்தனை யோகம் வேற பெறுறாங்க. இந்த சுக்கிரன் இந்த வாட்டி வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை இந்த கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா 11ஆம் இடத்தில் 11ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். அந்த அளவுக்கு பரிவர்த்தனை யோகத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதனால் என்ன வரும் அப்படின்னா இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர முதல் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் நிச்சயமாக கைகூடும். குழந்தை பிராப்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராகு கேதுவின் பெயர்ச்சியின் மூலியமாக பார்த்தீங்கன்னா ராகு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போயிருக்கார், சனியோடு சேர்ந்திருக்கார். அதனால் மறைந்த இடத்திலிருந்து நிச்சயமான பெரிய தொகையோ பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சியோ மாற்றங்களோ நிச்சயமாக வரும். அது தவிர பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். 2ஆம் இடத்துல கேது பகவான் இனிமேல் வந்து இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எதை பேசினீங்கன்னாலும் அதை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் புதனுடைய மாற்றம், செவ்வாயினுடைய மாற்றம் மற்றும் சூரியனுடைய உச்சம் இது எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா புதனும் செவ்வாயும் நீச்சப்பட்டு போயிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உதவும்? சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கார் குடும்பாதிபதி, அவர் எந்த அளவுக்கு மாற்றத்தை இந்த கடகராசிக்காரர்களுக்கு எடுத்து கொடுப்பார் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கடகராசிக்காரர்கள், கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, என்னென்ன எக்ஸாம், TNPSC, UPSC exam எழுதக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சித்திரை மாதத்தில் அரசு தொடர்புடைய உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தது அரசு தொடர்புல கடந்த காலகட்டங்களில் கான்ட்ராக்ட் லேபராக இருந்தவங்களுக்கு, கான்ட்ராக்ட் பணியாளர்களாக இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூரிய பகவான் அப்படின்றது அரசுக்கு உண்டான பதவிக்கு உண்டான ஆளும் கிரகம். ஆளும் கிரகம் இந்த மாதத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பணி நிரந்தரம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க இந்த கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் IIT, JEE, NEET எழுதக்கூடிய அன்பர்களுக்கு அதில் எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த யூனிவர்சிட்டி, அது வெளியூராக இருக்கட்டும், அது வெளிமாநிலமாக இருக்கட்டும், வெளிநாடாக இருக்கட்டும், கிடைக்கும். எப்படி சாமி சொல்கிறீங்க? அஷ்டமத்தில் ராகு கூட ஆட்சி பெற்ற சனி பகவான், கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது மட்டுமா, கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு, வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநில டெப்டேஷன் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே கடகம் அப்படின்னா மனோதிடம் அதிகமாக உள்ளவங்க. இந்த அஷ்டமத்து சனி நடந்தாலும் கூட ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். நீண்ட நாட்களாக கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த சித்திரை மாதம் நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான ஏற்பாடுகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று 4ஆம் இடத்ததிபதியான சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் ஷூட்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாஃப்ட்வேர் இன்ஜினியர், புரோகிராமர் இவங்களுக்கு எல்லாருக்குமே, அதே போல் பேக் எண்டில் இயங்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டட் உள்ளவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் உண்டு. 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. அப்போ 2ஆம் இடத்துல கேது பகவானும் 8ஆம் இடத்தில் ராகு பகவானும் சனி பகவானோட இருக்கிறதுனால, சனி பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட உண்டு. ஏன்னா சனி பார்த்த இடம் பாழ் அப்படிம்பாங்க. சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் உண்டான இன்னொரு பாப கிரகமான கேதுவை பார்க்கறதுனால ஹஸ்பண்ட் உடைக்குள்ளார டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அது முன்னெச்சரிக்கையோடு தடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது நல்லது. விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போவதில்லை. நாமளே விட்டு கொடுக்கிறோம் இருந்தோம்னாக்க குடும்பத்தில் ஏற்படுகின்ற குழப்பங்கள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 3க்கும் 12க்கும் உடைய புத பகவானானவர் 9ஆம் இடத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து நீச்ச பங்கம் ஏற்பட்டிருக்கிறாரு. அப்போ மேல்நாட்டுக்கு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மேல்நாட்டுக்கு சென்று உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க கடகராசி என்பவர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் சித்திரை மாதம் ஆனந்தமான மாதம், அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள். அது என்ன தினங்கள், எந்தெந்த நாள் வருது அப்படின்றத பற்றி ஐயா சொல்லுவாங்க. இதை தவிர இந்த கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்மநாதனோ சரியில்லை என்றால் நடக்கக்கூடிய கெடுபலன்களை எப்படி நல்ல பலன்களாக மாற்றணும், என்ன தெய்வத்தை வணங்கணும், என்ன தானியம் நவதானியம் தர்மம் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
கடகராசி நேயர்கள், உங்களுடைய அதிபதி வந்து சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் வந்து தண்ணிக்கெல்லாம், தண்ணி எண்ணெய் இதுக்கெல்லாம் அதிபதி. அப்போ இப்போ சித்திரை மாதம் நடந்துட்டுருக்கிறது. இந்த சித்திரை மாதத்தில் வந்து வெயில் காலம். இப்போ வெயில் காலமாக இருக்கிற காரணத்தினால நீர்மோர் கலந்து உங்கள் வீட்டுக்கு பக்க வெளியில் வச்சுட்டிங்கன்னா போகிறவங்க வர்றவங்கெல்லாம் கூட சாப்பிடலாம். அது மாதிரியும் செய்யலாம். இல்லை கோயில்களில் போயிட்டு இப்போ சந்திரன்னா அன்னைக்கு உண்டான கிழமைங்கிறது திங்கக்கிழமை. அப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு கோயில் வாசல்களில் கோயில்களில் வர்றவங்களுக்கு பக்தர்களுக்கு நீர்மோர் கலந்து கொடுத்தீங்கன்னா அதனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி இந்த தான தர்மம் உங்களுடைய தலையை காக்கக்கூடிய நிலைமையும் மாற்றக்கூடியதாக அமையும். அதனால் இதை வந்து இந்த சித்திரை மாதத்தில், இந்த சித்திரைங்கிறது அடுத்த வைகாசி மாதமும் வெயில் காலம்தான். இந்த சித்திரை வைகாசியில் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. முடியாதவங்க அந்த திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம், அதாவது சந்திரன்னா திங்கள், அப்போ திங்கக்கிழமை ஒரு நாளாவது எல்லா திங்கக்கிழமைகள்லையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து 24/4/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 11:58க்கு ஆரம்பமாகுது. அப்போது அதில் இருந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகுது. அப்போ தொடர்ந்து 25/4/2025 வெள்ளிக்கிழமை, 26/4/2025 சனிக்கிழமை இரவு 2:45 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்கை மாத்திரம் செஞ்சுட்டு போங்க. அதே போல் பயணம் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த 2.25 நாட்கள் வெளியூர் வெளிநாடு எங்கேயுமே பயணம் செய்ய வேண்டாம். ஆக வந்து இந்த ரெண்டையும் தவிர்த்தீங்கன்னா நல்லது. எதுக்காக நல்லது அப்படின்னு சொல்கிறோன்னு சொன்னால், இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய புத்தி நிலையை தடுமாற வச்சிரும். அந்த தடுமாற்ற நிலையினால் நீங்கள் வந்து தவறான ஒரு முடிவை எடுப்பீங்க. அந்த தவறான முடிவை எடுத்துட்டு அதை செஞ்சிட்டிங்கன்னா அதனுடைய பின் விளைவு இன்னைக்கு வராது. ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ கழித்து அதனுடைய பின் விளைவுகள் வரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த நாட்களை தவிர்க்கிறது மேலும் நல்லது.
மேற்கொண்டு உள்ள விஷயங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கடக ராசியை பொறுத்தவரை அஷ்டமத்து சனி இருக்குது, ராகுவும் இப்போ கூட சேர்றார். சற்று உடல்நிலையில் பின்னடைவு இருக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக வண்டி ஓட்டுறது ரொம்ப நல்லது. அரசாங்கம் கொடுத்த நெறிமுறைகளை கடைபிடித்து செல்வது மிகவும் நல்லது. திருமண பாக்கியம் உண்டு. இரண்டாவது திருமண பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் உண்டு. தந்தையின் மூலியமாக அபரிமிதமான ஆதாயம் கிடைக்கும். திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு இன்னல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் சற்று கவனம் தேவை. உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் நீச்சப்பட்டு இருக்கிறது, அந்த அளவு விசேஷம் இல்லை. இதனால் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மூலதனம் போடுவதை மிகவும் ஜாகிரதையாக பார்த்து போடுறது நல்லது. இந்த மாதத்தில் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் சற்று குழப்பத்தை, பேச்சில் சற்று பிரச்சனையை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தேயானால் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒரு சுமாரான மாதமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.